இந்தியாவிலேயே மிகப்பெரிய மூலவர் முருகப்பெருமான் நம்ம சென்னையில் இருக்க இந்த கோயிலில் தாங்க இருக்கார். ஒரு அழகான காலை வேளையில், அதுவும் அந்த சூரிய உதயத்தில் கோபுரம், அந்த தீர்த்தம் எல்லாமே தக தகன்னு ஜொலிக்கிறத பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. கும்பாபிஷேகம் நடந்து வெறும் நாலே நாள் தாங்க ஆகுது. ரொம்ப சிறப்பாக பொலிவோடு இருக்குங்க கோயில். ஹலோ மக்களை வணக்கம். நாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சென்னை புறநகர் பகுதியில் இருக்க வல்லக்கோட்டையில் இருக்க அழகான சுப்பிரமணிய சுவாமி, அதாவது முருகன் கோயிலுக்கு தாங்க வரோம். ஏழாம் தேதி ஜூலை மாதம், அதாவது திங்கக்கிழமை கும்பாபிஷேகம் நடந்ததுங்க. ரொம்ப அருமையாக புதுப்பிச்சிருக்காங்க. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதாவது இந்தியாவிலேயே ஏழு அடி உயரத்தில் மூலவர் இருக்க ஒரே கோயில் இதுதாங்க. நீங்கள் வெளியே நிறைய முருகர் சிலைகளை பார்க்கலாம், ஆனால் மூலவர் ஏழு அடி இருக்கிறது இங்கே தாங்க. மஹேந்திரா சிட்டிலேருந்து காலையில் அஞ்சே காலுக்கெல்லாம் ட்ரெயினை பிடிச்சி செங்கல்பட்டுக்கு போகிறேங்க. செங்கல்பட்டுலேருந்து எயிட்டி டூ சி அப்படிங்கிற ஒரு பஸ்ஸு, அதாவது திருவள்ளூர் போகிற பஸ்ஸு இல்லை ஸ்ரீபெரும்புதூர் போகிற பஸ்ஸில் ஏறினோம்னா நாம் வந்து பார்த்திங்கன்னா கோயில் வாசல்லையே இறக்கி விடுவாங்க. அழகான ஒரு காலை பொழுது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பௌர்ணமி, அதாவது பக் மூன் அப்படின்னு சொல்கிறாங்க. மான்களுக்கு கொம்பு வளருமா இந்த டைமில், அதனால் இதுக்கு வந்து பக் மூன் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. ஸோ இந்த செங்கல்பட்டுக்கு போயிட்டுருக்கோம். செங்கல்பட்டுலேருந்து எயிட்டி டூ சி அப்படிங்கிற பஸ்ஸை பிடிச்சி நாம் வந்து வல்லக்கோட்டை அப்படிங்கிற ஸ்டாப்பில் கோயில் வாசல்லே இறக்கி விடுவாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து வர மாதிரி இருந்தீங்கன்னா தாம்பரத்துலேருந்து ஸ்ரீபெரும்புத்தூர் போகிற பஸ்ஸில் ஏறினாங்க. அதாவது ஃபைவ் எயிட்டி த்ரீ அப்படிங்கிற நம்பர் உள்ள பஸ்ஸில் ஏறினீங்கன்னா படப்பை ஒரகடம் வழியாக வல்லக்கோட்டை வரும். வல்லக்கோட்டைக்கு அடுத்தது தான் ஸ்ரீபெரும்புத்தூர். தாம்பரத்துலேருந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக இருபத்தஞ்சி கிலோமீட்டரும் செங்கல்பட்டுலேருந்தும் ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டருக்கும் இருக்க ஒரு கோயில் தான் இந்த வல்லக்கோட்டை. ஸ்ரீபெரும்புதூர் சாலை, செங்கல்பட்டு டு ஸ்ரீபெரும்புதூர், அப்படி இல்லைன்னா தாம்பரம் டு ஸ்ரீபெரும்புதூர், அதில் வல்லக்கோட்டை அப்படிங்கிற இடத்துல தான் இந்த கோயில் இருக்குது. மிகவும் பழமையான இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா பதினைந்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்த அருணகிரிநாதரால் பாடப்பெற்ற ஒரு கோயில் தாங்க இந்த வல்லக்கோட்டை சுப்பிரமணிய சுவாமி கோயில். செங்கல்பட்டுலேருந்து எயிட்டி டூ சி, தாம்பரத்துலேருந்து ஃபைவ் எயிட்டி த்ரீ. கோயிலுக்கு முன்னாடி கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு அழகான தீர்த்தம். இதை வந்து வஜ்ர தீர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. புராண கதைகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த குளத்தை வந்து இந்திரனே வெட்டினதாக சொல்கிறாங்க. அவ்வளவு பழமையான கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. கும்பாபிஷேகம் வந்து பார்த்திங்கன்னா ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நடந்திருக்கு. நாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தேதி பதினொன்று, மண்டலாபிஷேகம் நடக்கிற ஒரு டைமில் தான் வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மதிய வேலைகளில் அன்னதானமும் போடுறாங்க. பன்னெண்டு மணி அளவில் அன்னதானம் போடுவாங்க.
ராஜகோபுரம் வந்து பார்த்திங்கன்னா ஐந்து நிலை கொண்ட ராஜகோபுரம். தெற்கு பகுதியில் பார்த்திங்கன்னா விஷ்ணு, விஷ்ணுவோட அவதாரங்கள், அது சம்பந்தமான சுதை சிற்பங்களை பார்க்க முடியுது. ரொம்ப அழகாக வண்ணமயமாக ஆக்கியிருக்காங்க. இந்த சுதை சிற்பங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு புதுப்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த கலசங்களையும் பார்க்கலாம். கும்பாபிஷேகம் நடந்ததால் இந்த கலசத்துக்கு தான் அபிஷேகம் பண்ணுவாங்க கும்பாபிஷேகம் டைமில். அதுக்கப்புறம் கோபுரத்தோட இடது பக்கம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா சுதை சிற்பங்கள் சிவபெருமானை மையப்படுத்தி சுதை சிற்பங்கள் நிறைய இருக்குது. வலது பக்கம் வந்து பார்த்திங்கன்னா விஷ்ணுவையும் இடது பக்கம் சிவபெருமானை பற்றிய சுதை சிற்பங்கள் ரொம்ப அழகாக இருக்குது. சரி வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். ஐந்து நிலை ராஜகோபுரத்தை கடந்து உள்ளே போகிறோம். கும்பாபிஷேகம் பண்ணதால் எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகான அலங்கார வளைவுகள்லாம் இருக்குது. இந்த கோபுரம் வந்து பார்த்திங்கன்னா தெற்கு பார்த்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா கிழக்கு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா தீர்த்த குளம் இருக்குது. அதனால் தெற்கு கோபுரம் வழியாக தான் நம்ம உள்ளே வரோம். உள் நுழைவாயிலே வந்து பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமாக ஒரு பெரிய விநாயகர் இருக்கார். அதுக்கப்புறம் முருகப்பெருமானும் இருக்கார். அவங்கள கடந்து நம்ம உள்ளே போகணும். ராஜகோபுரத்தில் பெயிண்டிங்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. உள்ளே வந்தாச்சுங்க. உள்ளேருந்தே ராஜகோபுரத்தையும் மூலவரோட நுழைவு வாயிலையும் ஒரே முறை பார்க்க முடியுது. இந்த கும்பாபிஷேகம் பண்ணதால் பார்த்திங்கன்னா இந்த சாளரங்கள்லாம் கட்டியிருக்காங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கும்பாபிஷேகம் நேரத்தில் மட்டும்தான் இந்த கோபுரத்து மேலெல்லாம் ஏற முடியும். இந்த கோபுரத்தை ஒட்டின மாதிரியே நீங்கள் நின்று இது பாருங்கள், அழகாக இந்த மூலவரோட நுழைவு வாயிலையும் பார்க்க முடியுதுங்க. வந்தாரை வாழ வைக்கும் வல்லக்கோட்டை முருகன் அப்படின்னு எழுதியிருக்காங்க. ஆயிரத்தி இரநூறு ஆண்டுகள் பழமையானதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கான கல்வெட்டுகளோ எந்த சான்றும் கிடையாது. ஆனால் அருணகிரிநாதர் பாடியிருக்காரு, குறைஞ்சது ஐநூறுலேருந்து எழுநூறு வருஷம் பழமையானதுன்னு கன்ஃபார்மாக தெரியுது. உள்ளே வரும்போதே இடது பக்கம் மூலவருக்கு இடது பக்கம் பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு தனியாக ஒரு கோயில் இருக்குது. அதுக்கப்புறம் கொடிமரம், கொடிமரத்துக்கு எதிர்க்க பார்த்தீங்கன்னா இடும்பன், கடம்பன் இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கோயில் இருக்குது. அதுக்கப்புறம் வலது பக்கம் பார்த்தீங்கன்னா திரும்ப முருகர் வள்ளி தெய்வானைக்கு ஒரு சன்னதி இருக்குங்க. மூலவரோட சன்னதி இல்லாமல் தனியாக இங்கே வெளியவும் ஒரு சன்னதி இருக்குது. இந்த தீர்த்தம் வஜ்ர தீர்த்தம் பார்த்தீங்கன்னா இந்திரனோட வஜ்ர ஆயுதத்தால் வெட்டப்பட்டதாக சொல்லுவாங்க. அவர் வந்து இங்கே முருகப்பெருமானை வழிபட்டு இந்த கோயிலை உருவாக்கினதாகவும் சொல்கிறாங்க இந்த புராண கதைகளில். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய கதைகள் இருக்குது. ஒரு அரசன் வந்து தன்னோட இழந்த செல்வத்தை மீட்பதற்காக இங்கே வந்த முருகரை வழிபட்டு அவரே இந்த கோயிலை கட்டினதாகவும் சொல்கிறாங்க.
அதனால் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமைகளில் தொடர்ந்து இந்த முருகப்பெருமானை தரிசிச்சிங்கன்னா நீங்களும் உங்களோட இழந்த செல்வத்தை மீட்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இங்கே இருக்க பக்தர்கள்கிட்ட இருக்குது. இழந்த செல்வங்களை மட்டும் கிடையாது, இழந்த பதவிகளையும் இங்கே இருக்க முருகப்பெருமானை வழிபட்டால் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை. கும்பாபிஷேகம் நடந்ததால் நாற்பத்தி எட்டு நாள் மண்டலாபிஷேகம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நாற்பத்தி எட்டு நாட்கள் சிறப்பான அபிஷேகம் நடக்கும். அதுக்கு வந்து யார் டொனேட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி குறிப்புகள்லாம் வச்சுருக்காங்க. இன்னொரு புராண கதை என்ன சொல்கிறாங்கன்னா, அருணகிரிநாதர் வந்து பார்த்திங்கன்னா திருப்போரூர் முருகனை மட்டும் தரிசனம் செஞ்சுட்டு வல்லக்கோட்டை முருகனை பார்க்காம போயிடுறாரு. அதனால் கனவுல அவருக்கு முருகப்பெருமான் தோன்றி வல்லக்கோட்டை முருகனை தரிசிக்காம போயிட்டியே அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் திரும்ப இந்த வல்லக்கோட்டை முருகனை தரிசனம் செய்கிறாரு. அதுக்கப்புறம் அவரோட திருப்புகழில் இந்த கோயிலை பற்றி நிறைய பாடல்களும் பாடியிருக்காரு. நம்ம சென்னைக்கு பக்கத்தில் ரொம்ப பிரம்மாண்டமாக மூலவர், இந்தியாவிலேயே பெரிய மூலவராக இருக்க இந்த வல்லக்கோட்டை முருகன் கோயிலுக்கு நீங்களும் முடிஞ்சால் போயிட்டு வாங்க. அதுவும் கும்பாபிஷேகம் நடந்த நாற்பத்தெட்டு நாட்களில் போயிட்டு வந்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பாக இருக்கும். காலை வேளைகளில் பார்த்தீங்கன்னா கூட்டம் கம்மியாகவே இருக்குது. மூலவர் விமானத்தில் இருக்க கலசம். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா எல்லா முருகன் கோயிலில் இருக்க மாதிரியே கிருத்திகை, சஷ்டி, பூசம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விசேஷ நாட்கள்லையும் சிறப்பான பூஜைகள் நடக்குது. கந்த சஷ்டி, ஐப்பசி மாதத்தில் வர கந்த சஷ்டி, ஆடி கிருத்திகை, வைகாசி விசாகம் எல்லா விழாக்களுமே ரொம்ப சிறப்பாக நடக்குது. நம்ம சென்னைக்கு பக்கத்தில் ரொம்ப பழமையான இந்த கோயிலை கண்டிப்பாக நாம் எல்லாருமே பார்த்தே ஆகணும். அதுவும் இந்த கும்பாபிஷேகம் நடந்த நாற்பத்தெட்டு நாட்களில் பார்த்தா ரொம்பவே சிறப்பு. Thank you.